கொய்யா பழத்து கொண்டு வருது பாருங்கோ. கொஞ்ச நாளால் பழத்து முடியா ஆயிடலாம். பாருங்க, மாதுளை இப்போ தான் பூக்குது.
காய் காய்ச்சிருக்கும், நல்லா காய்ச்சி காய் இருக்கு,
காய்ச்சது. ஆ, இங்கே காயம் இருக்கு என்ன? ரைட் பாருங்க, ஒரு சின்ன கண்டுண்டு. ஆ ரைட் ரைட், வடிவாக இருக்குது பாருங்கண்ணா இந்த காயா. முத்திடுது. ஆ
நல்லா முத்திடுச்சு.
இங்கே பாருங்க, இதுக்கு எல்லாம் நிறைய காயல் எல்லாம் இருக்குது. இந்த பாருங்க, தேசி காய், நல்ல பெரிய பெரிய காய் எல்லாம் இருக்குது. வளமையாக பார்த்தோம்னா ஒன்றில் ஒன்று தான் பெறும். ஒரு தேங்காயில் ஒரு தென்னை தான் பெறும் என்ன ஒரு நாற்றுல. இது ரெண்டு வந்திருக்குது.
ரெண்டும் இருக்கு. நான் தோட்டத்தை விட்டுட்டு போக மனசு இல்லை.
ஏன் கொண்டாடிட்டு வாங்க. அதை
நம்ம பார்க்குற மாதிரி யாரும் பார்க்க மாட்டாங்க.
பார்க்க மாட்டாங்க. ஆ ரைட் ரைட். எவ்வளோ நாள் தண்ணியில் போட்டு வைக்கணும்?
தண்ணியில் ஒரு நாள் போட்டால் போதும். நைட்டுக்கு நைட்டுக்கு போட்டால் காலைல முளை வந்துடும்.
போட்டால் முளை வந்துருமா? அப்படியா?
ஓ, ஊர்லேருந்து கொண்டாந்து எத்தனைலேருந்து கொண்டு வந்த வேலை இது.
ஆ இது கட்.
இப்போ வேலை என்னமோ நம்ம செஞ்சிருவோம். அந்த மாதிரி தான் நம்ம பஸ் மாறும்.
ஆ ரைட் ரைட்.
எதுவும் நீ இதை செய்யாத, ஓ இதை செய்யாத அதை செய்யாத அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
உங்களோட ஃப்ரீடமுக்கே விட்டுடுக்கணும். வணக்கம் பிரபுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நாங்கள் இலங்கை யாழ்ப்பாணத்தில் வளலா என்ற இடத்துல வந்து ஓடைக்கலட்டி என்ற ஒரு இடத்துல இருக்கிறோம். இதில் வந்து பெரிய அளவிலான ஒரு விவசாய பண்ணை ஒன்று இருக்குது. அந்த விவசாய பண்ணையில் வந்து நிறைய பயிர்கள் செய்யப்பட்டு கொண்டிருக்குது. அது தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முதல் வாரீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க நாங்கள் அந்த பண்ணையை சுற்றி பார்க்கலாம். இதுதான் வந்து வளலா என்ற ஊர். இதில் பாருங்க, எல்லா இடத்துலையும் வந்து தோட்டங்கள்லாம் நிறைஞ்சிருக்குது. இதில் வெங்காய தோட்டம் இருக்குது. அப்படி இதில் வந்தீங்கன்னா இப்போ கொஞ்ச காலத்துக்கு முதல் தான் இந்த விவசாய பண்ணை வந்து உருவாக்கப்பட்டிருக்குது. இப்போ தான் ஆரம்ப கட்ட வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. அதே நேரம் பயிர்களெல்லாம் இப்போ இப்போ வச்சு உருவாக்கி கொண்டிருக்கிறோம். வேலுப்பிள்ளை செல்லம்மா பண்ணை, ஓடை கலட்டி வளலாய். இதில் வந்து வெளியிலே பார்த்தீங்கன்னா முருங்கையெல்லாம் பூத்து பூத்து காயெல்லாம் இருக்குது. உள்ளுக்கு போய் பார்ப்போம் வாங்க. கத்திரியெல்லாம் இப்போ தான் வச்சுக்கிட பாருங்க. பைத்த மரம் எல்லாம் வந்து சீசன் முடிஞ்சு போல எல்லாம் காய்ச்சி முடிஞ்சிச்சு பாருங்க. அதான் முன்னுக்கு வேலி மாதிரி வச்சிருக்கிறேன்.
இதில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு முருங்கை மரம் வச்சிருக்கேன். முருங்கை நல்லா பூத்து குலுங்கு தானே பாருங்க. முருங்கையில் நல்லா இருக்கு. வாசல்லையே முருங்கை நிற்கிது. கருணக்கிழங்கு பாருங்க, இது இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும். இது நீங்கள் என்ன கிழங்கு வச்ச நீங்களா இல்லை தானே வருதோ?
அது சும்மா வச்சது ஒன்று
சும்மா போட்டதா? ம் பார்த்தீங்களா அங்காலே கொண்டு நிற்கிது தானே கருணக்கிழங்கு.
ரெண்டு கம்பு.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணே.
நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க?
நான் ஊர் எட்டன்.
ஹட்டன்லேருந்து.
எட்டன்லேருந்து சிவன் சார் தான் அங்கே கூப்பிட்டு வந்தார்.
ஆ
அவருடைய இடமெல்லாம் பார்க்குறதுக்கு.
அவர் ஆ அவற்ற இடத்துக்கு வேலைக்கு வந்திருக்கிறீங்களா என்ன?
ஓ
முதல் முதல் யாழ்ப்பாணத்துக்கு இப்போ தான் வந்திருக்கிறீங்களா என்ன?
மொதல் மொதல் இப்போ தான் வந்திருக்கோம் யாழ்ப்பாணத்துக்கு.
ஆ இப்போ யாழ்ப்பாணம் எப்படி இருக்குது? பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
யாழ்ப்பாணம் இப்போ நல்லா நல்லா
நல்லா இருக்கா? ஆ எல்லா இடம் சுற்றி பார்த்தீங்களா?
சுற்றி எல்லா இடமும் போகிறது வர்றது.
ஆ வேலையெல்லாம் அப்படி செய்யக்க டைம் எல்லாம் ஓகே இருக்கும் என்ன?
ஓ டைம் சரியாக இருக்கும்.
காலையிலே எல்லாம் தோட்டங்கள் எல்லாம் பார்த்து மற்றது
ஓ கா காலையிலோட பின்னேரம் தான் ரொம்ப அதிகமாக பார்க்குறது.
அதிகமாக பார்க்குறதா? ஆ ரைட் ரைட்.
ஏன்னா வெயில் இருக்காது.
ஹட்டன் நீங்கள் இல்லை படம்?
எட்டன் பெண்மூர் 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 டிவிஷன்.
ஓ பெண்மூரண்ணா. Right right. இங்கே வந்து எவ்வளோ காலம் போகுது இங்கே வந்து?
இப்போ வந்து இப்போ ஒரு வருஷம் ஆகுது.
வருஷமாக ஆகுதா?
ஆகுது.
ஆ உங்களோட தோட்டத்தோடய பொழுது போகுது தானே?
தோட்டத்தோடய பொழுது போகுது.
அப்போ வந்ததுக்கு ஊருக்கு போகலையா?
வந்ததுக்கு ஒரு வருஷத்தில் முதல்ல டிசம்பர் போயிட்டு வந்தேன்.
ஆ
இப்போ அடுத்து இந்த மாதம் போகிறேன்.
போகணுமா? எல்லாம் பசலையல்ல என்ன?
எல்லாம் பசலை.
இதெல்லாம் ஆட்டு.
ஓ
ஆ சாணமும் எடுக்கிற இல்லையோ?
சாணமும் எடுக்கல. அந்த சாணம் அங்கே வச்சுருக்கோம்.
அங்கால இருக்கு இல்லை சொல்லையா?
கொலை கொலை ஜாதி இது
எங்கே விலைக்கு எடுக்கிற நீங்களோ?
விலைக்கு தான் எடுக்கிறது.
ஆ
எல்லாம் விலைக்கு.
எவ்வளோ வரும் ஒரு இது ஒரு பேக்?
உர பேக்குல இந்த பையனை வந்து பதினாலு பேக்கு மூவாயிரத்துக்கு எடுத்தோம்.
ஆ இது வந்து ஆட்டு வந்து ஆட்டர் வந்து எல்லா பயிருக்கும் போடுறோம் நீங்களோ? என்ன எல்லாத்துக்கும் போடலாம்.
எல்லா பயிருக்கும் போடலாம். எல்லாத்துக்கும் போடலாம், பயப்படாம.
ஆ அப்போ இந்த இது இலையல் இலகுலையல் அதுவும் போடலாம்.
இலைகளும் போடலாம். அது போடலாம். அது தேசிக்கு மற்ற முருங்கை அதுங்களுக்கு அதை போட்டு சாணத்தை போட்டு விட்டோம்னா
ரைட் ரைட். இந்த பண்ணை வந்து உருவாக்கப்பட்டு இப்போ எவ்வளோ காலம் போகுது?
ஆறு மாதம்.
ஆறு மாதம்.
ம்
ஆ முதல் முதல் என்ன பயிர் அறுவடை செய்து விற்று இருக்கிறீங்க?
வெங்காயம் வெங்காயம் மிளகாய். ஓ முத முத அதுதான் ஆரம்பிக்கும்.
மிளகாய் எல்லாம் அந்த சீசன் முடி ஆ ஆரம்பித்தது.
ஓ
ஆ ரைட். அதோட முடிஞ்சது. அப்போ சீசன் முடிஞ்செல்லாம் வித்தாச்சு.
ஓ எல்லாம் விற்றாச்சு.
ஆ இப்போ வந்து இதை முருங்கை தான் போட்டிருக்கிறீங்களா என்ன? முருங்கை அங்கால கத்தரி மிளகாய் எல்லாம் இருக்குது, அதையும் சுற்றி பார்ப்போம் என்ன?
கத்திரி. ஓ ஓ
ஆ அப்போ எல்லாத்துக்கும் இதுதான் உரங்கள்.
இந்த இதுதான் வரும். ஓ
ரைட் ரைட். அப்போ நீங்கள் இப்போ பராமரிப்பு வந்து ஒவ்வொரு நாளும் தண்ணி இறைக்கணுமா?
ஒ ஒவ்வொரு நாளும் இந்த இப்போ இந்த செக்ஷன் இன்னைக்கு இறைச்சேன்னா நாளைக்கு இந்த செக்ஷனு அப்படி அப்படியே பகுதி பகுதியாக இறைக்கும்.
பகுதி பகுதியாக இது. ம் பெரிய காணி தானே, இப்போ எல்லாம் சுற்றி சுற்றி தான் எல்லாம் பார்க்கணுமே என்ன?
ஓ ஓ பதினெட்டு பரப்பு.
பதினெட்டு பேர்.
ஓ
ரைட், நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போமே.
ஓ
ஆ இது முருங்கையெல்லாம் வெட்டி விட்டுருக்குறீங்களா என்ன?
ஏ எல்லாம் இப்போ நாங்கள் இது முந்தி காய்ச்சிச்சு, அவ்வளோ காய் சரியில்லை.
இது காய்க்க இல்லையோ? ஆ
ஏன்னா பராமரிப்பு யாரும் இல்லை தானே.
ஓ ஓ
இப்போ நாங்கள் எல்லாம் வெட்டி விட்டு இன்னொருக்கா புதுசாக பராமரிப்பு இந்த தண்ணி இறைச்சி உரம் போட்டு அப்படி எடுக்கிறது.
இருக்கும். ஆ ரைட் ரைட்.
இது சும்மா காடாக கிடந்த பூமி தானே, பூமி.
காடாக கிடந்த பூமி இப்போ சேர்க்கிறீங்களா?
ஓ இது தேக்கு மரம்.
இதில் என்ன மரம் இது நிற்கிது? தேக்கு. ஆ
ஓ இது தேக்கு, சுற்றி வரிசையாக தேக்கு ஊண்டி இருக்கு.
ம் ம் வரிசையாக நிற்கிது.
ஓ ஓ
அங்கால நிற்கிது. தேக்குகள் வந்து நான் கண்டா கொண்டு தான் விட்டு வச்சுக்கிறீங்க.
கண்டா கொண்டு தான் வச்சோம்.
கண்டு தானே என்ன?
ஓ அது சும்மா பாதுகாப்பு மாதிரி வச்சிருக்கு, வேலி மாதிரி வச்சிருக்கு.
ஆ வேலி மாதிரி அப்படி நேராக நிற்கிது என்ன? அங்கே வேணா கிடக்கணா தொங்கல்ல தோட்டம்.
ஓ அந்த தொங்கலம் மட்டும் இருக்கு, அந்த பக்கட்டும் இருக்கு.
ஆ அங்காலையும் இருக்கா?
ஓ
Right right right. இதில் இப்போ நான் தண்ணி விட்டு கொண்டிருக்கிறேன். ம் இதில் என்ன போட்டிருக்கிறீங்க?
இதில் மிளகாய் நட்டுருக்கு.
மிளகாய். ஆ மிளகாய் கண்டுகளாக தான் நிற்கிது என்ன?
ஓ ஓ எல்லாம் கண்டு தான் நட்டுருக்கு.
இங்கே வரும் மிளகாய் கண்டுகள்.
ஓ மிளகாய் கண்டு நட்டுருக்கு. இதில் போஞ்சி நட்டுருக்கு.
ஆ போஞ்சி விதையாக போட்டிருக்கிறீங்க.
இதில் போஞ்சி போட்டிருக்கு, விதை விதையாக போட்டிருக்கு.
ஆ எவ்வளோ நாள் சில முளை முளைக்கிறதுக்கு?
முளைக்க ஒரு நாலு நாள்,
அப்போ தண்ணி அப்போ என்ன மாதிரி ஒவ்வொரு நாளும் போடணுமே?
ரெண்டு நாளைக்கு ஒரு தான் தண்ணி நல்லா ஃபுல்லாக இறைக்கணும்.
ஆ ஆ ஆ அப்போ எத்தனை மிளகா கண்டு நிற்கும் இதில்?
இதில் மிளகாய் கண்டு ஒரு முந்நூறு மிளகாய் கண்டு இருக்கு.
முந்நூறு மிளகா கண்டு நிற்கும்.
ஓ
பாருங்க, இப்போ தான் எப்போ வச்ச எப்போ வச்ச நீங்கள்?
நேற்று முந்தா நேற்று வச்சோம்.
முந்தின நாளா?
ஓ இதுதான் போஞ்சி விதை.
அப்போ ஆ போஞ்சி முளைச்சிருக்கு என்ன?
தண்ணியில் ஊற போட்டு ஊற போட்டு தான் முளைச்சி நான் வைக்கிறது.
ஆ ஊற போட்டு முளைச்சி வச்சிருக்கு, முளை கட்டி இருக்கு என்ன?
ஓ
ஆ ரைட் ரைட். எவ்வளோ நாள் தண்ணியில் போட்டு வைக்கணும்?
தண்ணியில் ஒரு நாள் போட்டால் போதும். நைட்டுக்கு நைட்டுக்கு போட்டால் காலைல முளை வந்துடும்.
போட்டால் முளை வந்துருமா? அப்படியா?
ஓ ஊர்லேருந்து கொண்டு வந்த எட்டன்லேருந்து கொண்டு வந்த விதை இது.
ஆ இது கட்டன் இது போஞ்சி.
இது எட்டன்லேருந்து கொண்டு வந்த விதை.
Right right. அங்கே இதுதான் அங்கே கூட தானே?
ஓ அங்கே இந்த மாதிரி அங்கே நல்ல ஒரிஜினல் விதை தானே அங்கேருந்து கொண்டாட சொல்லி முத முத போஞ்சி இப்போ டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம்.
ஆ போஞ்சி இப்போ தான் முதல் முதல் போடுறீங்களா? ஆ பெரும்பாலான இடத்துல இங்கே போஞ்சி போடுறது குறைவு, நான் பார்த்தது குறைவு. இங்கே வெங்காயம் மிளகாய் எல்லாம் கூட இருக்குது.
ஓ ஓ டெஸ்டிங் மாதிரி நான் வச்சு பார்க்குறேன்.
அப்போ இந்த முறை நீங்கள் கொஞ்சம் போட்டிருக்கீங்க, வச்சு பார்த்துருக்குறீங்க.
போஞ்சி இந்த பையனை போட்டு பார்ப்போம், வருது எப்படி வருதுன்னு.
எவ்வளோ நாள் வேணும் அதுக்கு முளைக்கிறதுக்கு?
முளைக்கிறதுக்கு கொடித்தானே வரும்.
ஆ ஆ
அது முளைக்க ஒரு ஒரு கிழமை ஒரு நாலு நாள் போகும்.
ஆ இல்லை இல்லை, அது காயெல்லாம் அறுவடை ஒரு மாதத்துக்கு மேலே பிடிக்கும் வேணா?
காய் வர்றதுக்கு எப்படியும் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் போகும். ஓ ஓ
ரைட் ரைட். அங்கே எல்லாம் ஊரில் செய்கிற நீங்களா?
ஊரில் செய்கிறது தான்.
ஆ அப்போ எவ்வளோ போஞ்சி விதை போட்டிருக்கிறீங்க?
இதில் போட்டுருக்கு போஞ்சி விதை ஒரு இரநூறு கண்டு போட்டிருக்கு.
ஆ இருநூறு விதையாக அப்படி தாண்டிருக்கிறீங்க, மூளையோட போட்டிருக்கிறீங்களா என்ன?
இரநூறு விதை போட்டிருக்கு. ஓ
அப்போ இடையில இதில் மிளகாயும் போட்டிருக்கீங்களா தானே?
ஓ மிளகாய் போட்டிருக்கோம்.
மிளகாய்.
மிளகாய் போட்டிருக்கு. இந்த காணில் இது போஞ்சி போட்டு இது மேலே போட்டிருக்கு.
ஆ ஆ போஞ்சி மேலுக்கா அந்த இதில் போட்டிருக்கேன், பாத்தியில் மேலுக்கு
ஓ அப்புறம் போஞ்சி வரனால மிளகாய் கணக்காக பெருசாக வரனால மண் அணைக்கிறதுனால சரியாக வந்துடும். ஓ
சரியாக இருக்கும் என்ன? ஒரு வேலையில் ரெண்டு மாங்காய் என்ன?
ஓ
அப்படி ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் செய்யக்கூடிய டெஸ்டிங் தானே என்ன?
டெஸ்ட் பண்ணி முத டெஸ்டிங் தானே, இப்போ வருதா இல்லையான்னு பார்த்து பார்க்குறது.
பார்க்குறதா? Right right. இல்லை அண்ணா, முருங்கையில் மசுக்குட்டிகள் இல்லையே?
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
இல்லையே. ஆ
இப்போ வெட்டி விட்டு இப்போ காய் காய்க்கு
நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவர்கள் இந்த இந்த வீடியோவில் மேலே கைக்காட்டில் கொடுத்துருக்கோம் பாருங்க. இங்கே பாருங்க முருங்கைக்காய்.
இந்தியன் முருங்கை.
இந்தியன் முருங்கையா?
ஓ,
ஆ, எல்லா சீசன்லையும் காய்க்குமா இது?
அது தொடர்ந்து காய்க்கும். தண்ணி எவ்வளோ தூரம் இறைக்கணும் அவ்வளோ தூரம் காய் காய்க்கும்.
காய்க்கும் வேணா.
ஓ.
இந்தியன் முருங்கை பாருங்க. முருங்கையெல்லாம் நல்லா செழிப்பாக நிற்கிது. மோட்டரில் தான் தண்ணி இறைக்கணும் பாருங்க. கொய்யா காய் காய்க்கு தானே?
ம் காஞ்சி ஆஞ்சாச்சு இப்போ ஒரு நாலு மூணு காய்.
ஆ, ஆஞ்சிட்டீங்களே.
ஓ.
ஆ, right right. கொய்யா பழம் கொண்டு வராங்க பாருங்க. வந்து கொய்யா பழம் பாருங்க. வந்து கொய்யா பழத்தை கொண்டு வருது பாருங்க. கொஞ்ச நாளால் பழத்து முடியா ஆயிடலாம். இங்கே பாருங்க, முருங்கையெல்லாம் அப்படியே காய்ச்சி குலுங்கு தானே.
ம்
முருங்கை சோறு ஆகிறா. கதிரி எவ்வளோ கண்டன் நினைக்குது?
கண்டு இரநூறு இரநூத்தம்பது கண்டு இருக்குது.
இரநூற்றம்பது.
ஓ, இது சோளம்.
சோளம் என்ன?
இது இடக்கெல்லாம் சோளம் போட்டுருக்கு எல்லா இடமும்.
ஆ, சோளம்ன்றா சும்மா விதையை கொண்டு வந்து ஊண்டி விட்டா சரியா?
ஓ, விதையை போட்டு விட்டா சரி,
ஆ, ரைட். இதில் வந்து வேறு ஆடு மாடுகள் வந்து வெளியில இருந்து வராது என்ன?
உள்ளுக்கு வராது வேலை. இந்த பைத்தங்க.
ஆ, பைத்தங்க இறாக்கு என்ன?
ஓ,
ரைட் ரைட். அப்போ இப்படியோ பொழுது போகுது.
இப்படியே பொழுது போகுது.
ஆ, அப்போ இனி எப்போ வீட்டை ஓரியல்
டைம் இப்போ இந்த மாதம் பயணம்.
பயணமா போனால் கண்ண நாள் நின்று வருவீங்க?
ஓ, இல்லை, இருபது இப்போ இருபத்தி ரெண்டு பேர் இருபத்தாறு வந்துடும்.
வந்துடும். ஆ, வேலையில் இல்லடா தானே?
ஓ, ஏன் இங்கே யாரும் நம்பி விட இயலாது.
அதானே. இது ஒரு தோட்டம், ஒரு தோட்டம் மட்டும் தானே இருக்கு?
இது ஒரு தோட்டம், இன்னும் ஒரு நாலு அஞ்சு தோட்டம் இருக்குது.
ஆ ஆ,
ஆனால் அதில் வெறும் இந்த தென்னை மா அதுதான் ஊண்டி இருக்குது.
அதுகள் இருக்கா?
தேக்கு ஊண்டி இருக்குது, அதுலேயும் முருங்கை ஊண்டி இருக்கேன்.
ஆ ஆ, கண்டு இருக்கா?
இப்போ தான் முருங்கை கண்டு வச்சுருக்கேன். மற்றது எல்லாம் இது தென்னை மரம், தென்னை கண்டு தான் இருக்குது.
இதில் வந்து ஒரு மாதுளங்கன்று ஒன்று வச்சிருக்கிறேன் பாருங்க. இது எந்த இந்தியன் மாதுளையோ?
ஓ,
பாருங்க, மாதுளை இப்போ தான் பூக்குது.
காய் காய்ச்சிருக்கும்.
காய்ச்சது?
இந்த காய்ச்சி காய் இருக்குது.
ஆ, இந்த காயம் இருக்கு என்ன? ரைட் பாருங்க, ஒரு சின்ன கண்டு உண்டு. ஆ, ரைட் ரைட். வடிவாக இருக்குது பாருங்க, நல்ல காயா. ஆனால் இது இந்த அணில்கள் கண்டா சிக்கலாக போடும் இல்லையே?
அணில் இல்லை எங்கிட்ட. ம்.
ஆ, காய்க்கு கொஞ்ச நாள் போக இதை கட்டி விடுவோம் என்ன?
ஓ, பேக் கட்டணும்.
பேக் கட்டினா தான் சரியாக இருக்குது. நல்லா வடிவாக இருக்குது பூவும் பாருங்க, கொஞ்சம் பூத்துருக்கு பாருங்க, கொஞ்சம் பூவை பாருங்க.
ரைட், அதிலே மாதிரி பூ கூடாது. இது வேறுங்க. இதில் வந்து இந்த இடத்துல எல்லா பயிரும் வரும் வேணா நிலத்தில்.
இந்த இடத்துல எல்லா பயிரும் வரும்.
அப்போ நீங்கள் வந்த அப்புறம் தான் இந்த உருவாக்கி இருக்கிறேன்.
வந்ததுக்கப்புறம் தான் தோட்டத்தை
ஆ சரிப்படுத்தினவே என்ன ஏசி மரம் நிற்குது.
சரிப்படுத்தணும்.
இதுவும் கண்டா தான் கொண்டு வந்து வச்சதானே?
எல்லாம் கண்டு
ஆ பாருங்க, இப்போ தான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஒரு சிறிய அளவாக தொடங்கி தொடங்கி நீ நினைக்கிறேன் இந்த பரப்பு எவ்வளோ பரப்பு சொன்னீங்க இது காணி?
பதினெட்டு பரப்பு.
ஆ பதினெட்டு பரப்பு பாருங்க. இந்த கா
அடுத்த வருஷம் இதோட கொஞ்சம் டெவலப்பாக இருக்கும்.
டெவலப் டெவலப் ஆகும். இங்கே வாங்க, இதுக்குள்ள இது மிளகாய் அப்படியே காய விட்டுட்டீங்களா? ஆயாவும் இல்லை போல,
ஓ, காய விட்டோம் இது மிளகா.
அப்படியே சோப்பாக இது பழத்துட்டுது மிளகாயால் எல்லாம்.
ஓ,
மாதுளை செய்யக்க நல்லா இருக்கு போல கிடக்கு இந்த நிலம். வேணா சின்ன சின்ன காயல் வந்திருக்கு பாருங்க, நிறைய காய கிடக்கு.
மாதுளை நல்ல.
முதல் முறையாக அது ஒரு அபூர்வமான ஒரு விஷயம் என்னென்னா வந்து ஒரு தேங்காய் வந்து நாற்று போட்டு வச்சு அதில் வந்து ரெண்டு தென்னை முளைச்சிருக்கு என்ன அப்படியே.
ஓ ஓ ரெண்டு தென்னை முளைச்சிருக்கு.
ஆ ரைட், இதானே அது என்ன
இந்த இருக்கு. ஓ,
வளமையாக பார்த்தோம்னா ஒன்றில் ஒன்று தான் பெறும். ஒரு தேங்காயில் ஒரு தென்னை தான் பெறும் என்ன ஒரு நாற்றுல. இது ரெண்டு வந்திருக்கு.
ரெண்டு இருக்கு.
எப்படி அது நீங்கள் எப்படி முளைக்க போட்டீங்க?
அதான் வந்தது, தானே வந்தது.
தானே வந்துட்டு தானே? ஆ ஒன்று தானே.
ஐம்பது போட்டல இது ஒரு கல். ம்
இங்கே பாருங்க வாழை இலை, வாழை இலை பெரிய தோட்டம் தானே. இங்கே பாருங்க, அது முருங்கை இலை இருக்கலாம், முருங்கை தோட்டங்கள்.
இருக்கு.
இது தூறல் தூவல் அடிக்குது தானே?
ஓ,
ஆ என்ன மரம் முதல் மிளகாய் கண்டுகளோ?
ஏ இதில் மிளகா கண்டு.
மிளகாய் கண்டு நிற்குது. அதெல்லாம் முடிஞ்சேண்ணே சீசன்.
ஓ, சீசன் முடிஞ்சு இப்போ காயெல்லாம் இப்போ கழட்டிட்டு இதெல்லாம் பழுக்க விட்டு காயெல்லாம் கழட்டிட்டு இப்போ இன்னொரு வேறு ஏதாவது நடணும்.
திரும்ப வேறு மரம் போட போகிறீங்களா என்ன?
ஓ, அதில் போட்டிருக்கேன் வட்டக்காய், இது அந்த நீட்டு பூசணியை, அந்த நீட்டு பூசணியில் அந்த என்னது வத்தால் பழம், ஆ அது போட்டிருக்கேன்.
எங்களா நீத்து பூசணி எங்களா? பத்தா பழமா?
அதில் வட்டக்காயும் போட்டிருக்கேன் மற்ற பக்கம்.
ஆ மற்ற பக்கமோ? ஆ
அது சும்மா தலை கிடக்கிறனால நான் அதில் போ நட்டு விட்டுருக்கேன்.
ஆ ரைட், இடம் இருக்கு. ஏன் இது இதாண்டு அப்படியே விட்டுருக்கீங்க?
இது நான் எல்லாம் வெட்டியாச்சு, உளுந்து வெட்டிட்டு இது மிச்சப்பட்டது.
ஆ
பூசணிக்காய் நட்டுருக்கு.
பூசணிக்காய் என்ன ரெண்டு ரெண்டு போட்டு கிடக்கு.
ஓ, ரெண்டு ரெண்டு விதை ரெண்டு ரெண்டு விதை போட்டிருக்கு. இது இடையில வெண்டைக்காயும் போட்டிருக்கு.
ஆ
இந்த வெண்டைக்காய் கண்டு நான் வெண்டைக்காய் கண்டு வச்சிருக்கேன். இன்னும் ஒரு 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 ஆறு மா ஒரு மூணு மாதம் கூட பெருசாக இதாகிடும். அந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு
வந்துடும் என்ன? இது நிழலுக்கு நிற்கிறபடியா கொஞ்சம் இதுகள் கொஞ்சம் இதாக வ வளர்ந்து நிற்கிது என்ன கத்திரியில்.
நல்லா தெரியும். ம்,
இது என்ன மரம் இது? இது புல்லு
அது பில்லு சும்மா வச்சு பார்த்தோம், அந்த ஆடு மாடு சும்மா.
ஆட்டுக்கு மாட்டுக்கு போடுறதா?
ஓ,
அப்போ மரம் போகிற இல்லை,
மருந்து ஒன்றும் அடிக்கிறது இல்லை.
எல்லாம் இதுதான் இயற்கை தான்.
ஆ, இயற்கை.
பாருங்க, இதில் வந்து தேசிக்காய், தேசி மரம் இருக்குது. இது ஏதோ கண்டா வச்சு தானே.
கண்டா கொடிச்சது. ஓ
பாருங்க, நிறைய காய்ச்சி இருக்குது. இங்கே இஞ்சலையும் பாருங்க, இந்த நிறைய காயெல்லாம் கிடக்குது. ஒரு வித்தியாசமான இதுதானே, பெரிய பெரிய காயாக கிடக்கு.
ஓ
தேசிக்காய் இந்த பாருங்க, பாருங்க, அது தேசிக்காய் நல்லா காய்ச்சிருக்குதா.
இது ஈரப்பலாக்கா, ஈரப்பலாக்கா கண்டு.
ஈரபலாக ஏன்னா இது அங்கேருந்து கொண்டு இங்கே இங்கே தான் பண்ணு ஃபார்மில் பண்ணியிருந்தோம்.
இல்லை இல்லை, இங்கே இது ஃபார்மில் வாங்கினது
ஆ ஈரபலாக ஏன்னா இலையில காண இல்லை.
ஈரப்பலாக்கா கண்டு. இல்லை, அது இப்போ இல்லை புதுசாக வச்சே தான் எல்லாம் கொட்டி தான் வரும்.
ஆ ஆ
இது மூணு மாதம் முழுங்க.
மூன்று மாதத்தில் காய்க்கும் ஏன்னா.
இது மூணு மாதம் கண்டு வச்சு மூணு மாதம்.
ஓ பாருங்க, சும்மா ஒரு ஒரு தடி மாதிரி தாங்கடா, சும்மா அரிசி நண்டுல எல்லாம் பூக்கு தானே.
ஓ ஆ நான் காய் ஆஞ்சு கொடுத்தாச்சு.
பார்த்தீங்களா? கொடுத்தாச்சா?
ஓ
ஆ
ரொம்ப ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் தான், ரெண்டு மாதம் தான் வச்சுக்கலாம்.
ம் ம்
நல்ல டேஸ்ட்டு, நல்லா மாவு மாதிரி இருக்கும்.
ஹலோ. ஆ இது அது ரெண்டு மாதம் ஆகும்.
ரெண்டு மாதம் தான், ரெண்டு கண்டு வச்சதே ரெண்டு மாதம்.
ஆ ரெண்டு மாதமா?
ஓ ரெண்டு மாதம் வச்சு ரெண்டு மாதத்துல இப்போ காய் எல்லாம் ஆஞ்சு கடை கொடுக்குறது.
ரைட். ஆ
நல்ல டேஸ்ட்டு.
டேஸ்ட்டாக இருக்குமா?
ஓ டேஸ்ட்டாக இருக்கும்.
அங்கே காயோட ஒப்படைக்க கூடிய டேஸ்ட்டாக இருக்குமா?
அங்கே உள்ளோட இங்கே கொஞ்சம் இந்த நம்ம வளர்க்குறது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட் தானே.
கெமிக்கல் ஒன்றும் இல்லையே, உரம் ஒன்றும்
ஓ அதானே. இங்கே எல்லாம் எந்த விதமான ஒரு ரசாயனமும் பயன்படுத்துறாரு.
எதுவுமே பாய்க்கிறது இல்லை.
எல்லா இதுக்கும் அது இயற்கை பசலை தானே.
இயற்கை பசல் தான் மாட்டு கோ இந்த இது வேப்ப வேப்ப சாறு, வேப்ப சாறு வேப்ப சாறு அது வாங்குறது ஃபார்மில் வாங்குறது.
ஆட்டு மாட்டு மற்றது இலக்குழியல் வேப்பச்சாறு இது இதெல்லாம். ஆ சாறு எல்லாம் வேப்பச்சாறுண்டு.
இல்லை இந்த கொம்போஸ் வாங்குற இடத்துல அது இருக்குது வேப்ப சாறு, அது அடிக்கிறது.
ஆ ரைட்டு. ஆ Right right.
இதோட கொஞ்சம் வெறுக்கும். இது காய் முத்திருச்சு, கடைசி காய்ங்க.
இருக்குமா? கடைசி காய் என்ன? இப்போ எல்லாம் ஆஞ்சு முடிஞ்சு தானே?
இப்போ ஒரு ரெண்டு மூணு காய் இருக்குது.
ஆ
இது எல்லாம் ஆஞ்ச எல்லாம் ஆஞ்சு கொடுத்தாச்சு.
ஆஞ்சு முடிஞ்சு இது கடைசியாக வாரது.
ஓ கடைசி காய் இது இப்போ.
ஆ சீசன் முடிஞ்சுது.
ஓ
ரைட் ரைட். இப்போ அப்படியே பொழுது போகுது உங்களுக்கு
இப்படியே பொழுது போகுது. தோட்டம் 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 எல்லாம்.
எல்லாம். ஊரை விட்டு இங்கே வந்திருக்கிறீங்கள்ன்ட்டு உங்களுக்கு அந்த ஒரு வித்தியாசமான உணர்வு இல்லை என்ன? கொஞ்சம் கவலை மாதிரி அப்படி
அதெல்லாம் அப்படி ஒன்றும் இல்லை, கவலை இல்லை.
ஆரம்பத்தில் இருக்கே ஒரு மாதிரி இருக்கு.
ஆரம்பத்தில் இருந்துச்சு ஒரு மாதம் போல்.
ஆ
அதுக்கப்புறம் இங்கே வந்து நம்ம சம்பாதி எவ்வளோ சம்பாதிக்க தான் வந்திருக்கோம்.
வேலையில இருக்க அப்படி அதெல்லாம் மறந்துடும் என்ன? அதான் என்ன
அங்கே ஊரில் தான் சம்பாதிப்புலாம் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
ஆச்சி ஆச்சி உயிரோடு இருக்கனால ஆச்சியோட தான் இருந்தேன்.
ஆச்சின்ட்டும் கூட அம் அம்மா ஆ
அம்மா விட்டு அம்மா அவங்களோட தான் இருந்தேன். ஒரு முப்பது வருஷம் முப்பத்தி ரெண்டு வருஷம் அவங்களோட தான் இருந்தேன்.
அவங்களோட.
சின்னதுலேருந்து அவங்க தான் பார்த்தாங்க.
ஆ ஆ
அவங்க போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் இறந்து போயிட்டாங்க.
ஆ
அதுக்கப்புறம் நம்மளும் அங்கே இருந்து வேலை இல்லைன்னு நாம் அம்மா இருக்காங்க, அம்மாவை பார்க்குறது.
சரி. ஆமாம். ஆ ஆ
தம்பி ஒருத்தவங்க, தம்பி கல்யாணம் முடிச்சு ஒய்ஃபு பாபா எல்லாம் இருக்காங்க.
இருக்காங்க.
நான் அம்மாவோட இருக்கேன். அம்மா இந்த மாதம் சல்லி அனுப்புறது, ஓ ஏ அனுப்புறது இந்த இருக்காங்க.
சல்லி அனுப்புறதா? நீங்கள் அனுப்புறதே ஆமாம். ஆ ரைட் ரைட். அப்போ அம்மா எல்லாம் நல்லா சந்தோஷமா இருக்கிறா?
இந்த மாதம் இருபத்தி நாலு ஆச்சி விட்டு வருஷம், ரெண்டாவது வருஷம் ஓ நினைவு தினம்.
ஆ நினைவு தினம். ஆ ரைட்.
மொதல் வருஷம் ஒன்றும் செய்யலை, நான் இங்கே இருந்தேன்.
செய்யல. ஆ
அது ரெண்டாவது வருஷத்துக்காவது போயிட்டு ஏதாவது செய்யணும் அப்படின்ட்டு அந்த இதில் தான் இந்த மாதிரி போகிறேன்.
போய் செய்யணும் வேணே. ஆ ரைட் ரைட். அப்போ லீவில் தான் போகணும் வேணே.
லீவில் தான் போகணும்.
ஆ ரைட் ரைட். அப்போ நல்ல ஒரு சந்தோஷமாக போய் லீவையும் கொண்டாடிட்டு வாங்க.
ஓ நான் தோட்டத்தை விட்டுட்டு போக மனசு இல்லை.
அது என்னது?
தோட்டத்தை ஏன்னா இவ்வளோ எல்லாம் செஞ்சு தண்ணி இறக்கி அது இது யார் நம்ம பார்க்குற மாதிரி யாரும் பார்க்க மாட்டாங்க.
அது பார்க்க மாட்டாங்க என்ன? ஆ
அதனால சேரும் வராது. சேரு இங்கே நிப்பாட்டிட்டு சிவன் சேரை நிப்பாட்டிட்டு தான் நான் போகிறேன்.
ஆ ரைட் ரைட். போக போகிறீங்களா?
ஓ யார் சரி இருந்தால் கொஞ்சம் பாதுகாப்பாக, இல்லாட்டி களை எடுத்துட்டு போயிடுவாங்க.
ரைட் ரைட். ஆ எது அதாண்ணா மரங்கள் எல்லாம் அப்புறம் பட்டுடும் என்ன?
ஓ தண்ணி இறைக்கணும்.
பராமரிப்பு கொஞ்சம் குறைஞ்சிடும். ரைட்.
வச்சதுக்கே மூணு நாலு நாள் தண்ணி இறைக்காட்டி வச்சதுக்கே வேலை தான்.
அது சரி அது சரி. அப்போ நீங்கள் ஒரு நல்ல ஒரு உங்களோட தோட்டம் மாதிரியே உணர்வு பூர்வமாக அந்த இதுகளை தாண்டி கொண்டு அதானே என்ன?
என்னோட தோட்டம் மாதிரி தான் இது. என்ன செய்யறோம் அதுதான் இந்த தோட்டத்துள்ளுக்கு. இந்த எல்லாம் இப்போ ஒரு பத்து தோட்டம் இருக்குது, பத்து தோட்டத்துள்ளுக்கும் நான் என்ன செய்யறேனோ அந்த மாதிரி தான்.
ஆ
அவங்களோட எது செய்யணும் அது செய்யணும், ஏதாவது செய்யணும்னா கோல் அடிச்சு சொல்லு. இந்த அவங்க வந்திருக்கலாம் சொல்லு, அவங்க ஏதாவது செஞ்சு கொடுப்பாங்க. வாங்கி ஏதாவது தண்ணி வசதியாக மோட்டர் செய்யணுமோ அது செஞ்சு கொடுப்பாங்க.
கொடுப்பாங்களா?
அதுக்கு மேலே எதுவும் நம்ம எதிர்பார்க்கல.
ஆ
நம்ம வேலை என்னமோ நம்ம செஞ்சிடுவோம். அந்த மாதிரி தான் நம்ம பஸ் மாறும்.
ஆ ரைட்.
எதுவும் நீ இதை செய்யாத, ஓ இதை செய்யாத அதை செய்யாத அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
உங்களோட ஃப்ரீடமுக்கே விட்டுடுக்கணும்.
நம்ம என்ன செய்கிறோமோ அந்த மாதிரி தான்.
ஆ
வெங்காயம்னா தூவல் தானே எல்லாம்.
ஓ ஓ
வெங்காயம்னா தூவல். அதனால கூலிக்குன்னா ஆளுக்கு இந்த வெங்காயம் களை இந்த பறிக்கிறதுக்கு பிடுங்குறதுக்கு வெங்காயம் வெட்டுறதுக்கு அதுங்களுக்கு ஆளுங்களை வச்சு நடுறதுக்கு ஆளுங்களை வச்சு செஞ்சோம்.
புடு பிடுங்குறதுக்கு. ஆ ஆ ரைட் ரைட்.
மற்றது பில்லு பிடுங்க அதெல்லாம் ஆளுங்களை வச்சு செஞ்சோம். மற்றபடி தண்ணி இறைக்கலாம் நான் தான்.
பராமரிப்பெல்லாம் நீங்கள் தானே?
ஓ இந்த தோட்டத்துக்கும் இப்போ ஏதாவது எனக்கு ஒரு இன்னொரு ஆள் தேவைன்னா ஒரு ஆள் நான் எடுக்கிறது வேலைக்கு எடுத்து செய்கிறது.
ஆ
நல்ல ஆளாக பார்த்து நம்ம எடுத்து செய்கிறது.
செய்யலாமா?
அதனால நம்ம இந்த தோட்டத்து வேலைங்களை நான் பார்த்து செய்கிறது.
ஆ
வேற யாரும் ரொம்ப பேர் உள்ளுக்கு யாரையும் உள்ளுக்கு எடுக்கிறது இல்லை.
எடுக்கிற இல்லை அதானே.
ஓ
ம் அது சரியோ நல்ல. அவள் காலையில் எத்தனை மணி வருவீங்க தோட்டத்துக்கு?
தோட்டத்துக்கு வருவேன், ஏழரை மணிக்கு வருவேன் தோட்டத்துக்கு.
ஆ
ஒரு நாள் காலைல வருவேன், ஒரு நாளைக்கு அஞ்சு சாயந்தரம் வருவேன். மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் இந்த தோட்டத்துக்குன்னு வர்றது.
தோட்டத்துக்கு வாரதா?
ஓ மற்ற வேலைங்கெல்லாம் இருக்குது, ஒவ்வொரு வேலைங்க இருக்குது தானே, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் வர்றது.
ஆ ஆ அப்போ சந்தோஷமாக போகுது பொழுது போல.
பொழுது போக ஊரோட இங்கே சந்தோஷமா போகுது எனக்கு.
அப்படியா?
ஓ ஓ எல்லாம் கோலம் இருக்கிறவங்க யாரும் இதை விட்டுட்டு போயிடாதுன்னு தான் சொல்கிறாங்க.
நேரம் தான் காணாம கிடக்க. அது அதான்.
ஏன்னா இன்னொருத்தவங்க நான் கை கட்டி வேலை செய்கிறது இல்லை.
அது சரியா.
இப்போ நம்ம வே என் வேலை மாதிரி இது, இந்த என்னோட வேலை மாதிரி நான் செஞ்சுக்கிட்டு போகிறேன்.
சரி இருக்குங்களேன்.
ஓ
ஃப்ரீடமாக வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கேன்.
இருக்கு.
ரைட்டு.
நம்ம வந்து டைமு தான் நம்ம வேலை.
அதான் அதான்.
நம்ம எத்தனை மணிக்கு இந்த இப்போ தான் பாருங்கள் ஆறு மணி ஆக போகுது.
ம் ம்.
நம்ம இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் எனக்கு டைம் எல்லாம் போவேன், சாப்பிடுவோம், ரூமில் படுக்கிறது, வீட்டில் அடுத்த நாள் வருது.
படுத்துட்டு அப்புறம் அப்படியே அடுத்த நாள் வரேன்.
எந்த குறவும் இல்லை.
ஃப்ரீடமாக சொந்த இடத்துல இருக்கிற மாதிரியே ஒரு நல்ல ஒரு ஃபீல் வீட்டில் அப்படியே வச்சுக்கிறாங்க உங்களை என்ன?
சொந்த சொந்த வீட்டில் இருக்க மாதிரி எந்த குறவுமே இல்லை. அப்படி வச்சுருக்காங்க.
ஆ
சாப்பாடு எல்லாம் என்னென்ன சாப்பிடணுமோ எல்லாம் எல்லா வசதியும் இருக்குது.
Right right. உங்களோட எதிர்கால திட்டங்கள் எப்படி இருக்குது? இப்போ ஊரோட போகிறது அப்படி எதுவும்
எதிர்கால திட்டம்னு எனக்கு ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
இப்போ தானே இப்போ நிறையா காலத்தை இப்போ தாண்டி வந்துட்டோம்.
வந்துட்டீங்க நான் போட்டு
வீணாக போயிடுச்சு. ஓ நிறையா காலம் வீணாக போயிடுச்சு, நம்ம வாழ்க்கை வீணாகிடுச்சு.
அது
இப்போ இதுக்கு மேலே சரி நம்மளோட வாழ்க்கையை கொஞ்சம் நீட்டாக கொண்டாலும் இதுக்கு மேலே நம்ம என்ன நம்ம முடிவு எடுக்கிற நம்ம செஞ்சுக்கிட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போகணும்.
நீட்டாக கொண்டு வரணும்.
அது ஒரு நல்ல. இதுக்கப்புறம் தான் நான் அந்த இப்போ ஒரு வருஷமாக தான் யோசிச்சு நான் வேலையை நடந்துட்டு போகிறேன்.
ஆ ஆ நீங்களா வேலையில் வந்து அப்படி?
இந்த ஒரு வருஷத்தில் தான் இப்போ ஓ வேலை சல்லி மிச்சம் பிடிக்கிறது எல்லா வசதியும் எல்லாம் செஞ்சுட்டு போகிறது.
ஆ ஆ Right right. தோட்டத்தை எல்லாம் சுற்றி பார்த்துட்டோம். சரியோ, நல்ல சிறப்பாக தான் இந்த தோட்டத்தை எல்லாம் நீங்கள் பராமரித்து கொண்டு வாரீங்க. அதை சுற்றி காட்டினா உங்களுக்கும் நன்றிகள், உங்களோட தோட்டத்தின் உரிமையாளருக்கும் நன்றிகளா.